என் பெயர் கவிதா. எனக்கு 19 வயது ஆகிறது. எங்கள் வீட்டில் நான், அப்பா, அம்மா மற்றும் எனக்கு ஒரு தங்கை, தம்பி ஆகியோர் இருக்கின்றனர். எனது அப்பா எங்களை கூலி வேலை செய்துதான் படிக்க வைத்தார். என்னுடைய அப்பா சம்பாதிக்கும் பணம் நாங்கள் சாப்பிடுவதற்கு சரியாக இருக்கும். தீபாவளி, பொங்கல் வந்தால் கூட எங்களால் புதிய துணி வாங்கி அணியக்கூட பணம் இருக்காது. அந்த அளவு நாங்கள் மிகவும் சிரமப்பட்டுதான் வாழ்ந்து வந்தோம். இப்படி இருக்க கடவுள் மேலும் எங்களை சோதிக்க ஆரம்பித்தான். ஏனென்றால் என் அப்பாவும் அம்மாவும் என் மாமாவின் வீட்டிற்கு திருவிழாவிற்கு அவர் வைத்திருந்த இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது எதிர்பாராத விதமாக அவர்கள் மேல் ஒரு பேருந்து மோதி என் அப்பா அங்கேயே உயிரை விட்டார். அம்மாவிற்கும் 2 கால்களும் துண்டானது. என் அப்பா போன பிறகு எங்கள் குடும்பம் மிகவும் சிரமப்பட ஆரம்பித்தது. அம்மாவும் நடக்க முடியாமல் வீட்டில்தான் இருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. நாங்கள் சாப்பாட்டிற்கே கஷ்டப்படக்கூடிய நிலை ஏற்பட அந்த வீட்டில் நான் மூத்த பிள்ளை என்பதால் என் அம்மா மற்றும் எனது தம்பி தங்கையை நான் தான் பார்த்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இப்படி இருக்க நான் அக்கம் பக்கத்தில் ஏதாவது வேலை இருக்குமா என கேட்டு ஒரு கடையில் வேலைக்கு சேர்ந்தேன். ஆனால் வேலை செய்யும் சில ஆண்கள் என்னிடம் தவறாக பேசுவது மற்றும் என்னை தவறாக பார்ப்பது என செய்து கொண்டிருந்தனர். அதனால் எனக்கு அந்த கடைக்கு வேலைக்கு போகவே பிடிக்கவில்லை. வீட்டு சூழ்நிலையை நினைத்தும் என்ன செய்வது என தெரியாமல் யோசித்த நான் பிறகு அக்கம் பக்கத்தில் வீட்டு வேலைக்கு செல்ல வேண்டும் என முடிவு எடுத்தேன். அதன்படி நான் அக்கம் பக்கத்தில் உள்ள வீட்டில் கிடைக்கும் வேலைகளை செய்து அதில் வரும் வருமானத்தின் மூலம் என் நடக்க முடியாத அம்மா மற்றும் என் தம்பி தங்கையை பார்த்து கொண்டேன். ஆனாலும் அதில் வரும் வருமானத்தின் மூலம் என் குடும்பத்தை நடத்த மிகவும் கஷ்டமாய் இருந்தது. இப்படி இருக்க என் அப்பாவுடைய நண்பர்கள் மற்றும் தெரிந்தவர்களிடம் ஏதாவது வேலை இருந்தால் சொல்லும்படி சொல்லியிருந்தேன். இப்படி இருக்க பக்கத்தில் 40 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு டவுன் உள்ளது. அந்த டவுனில் சுதாகரன் மற்றும் கீதா என்ற தம்பதியினர் வசித்து வருகின்றனர். அவர்களுக்கு ஒரு பையன் இருக்கிறான். அவன் பெயர் ராகவ். அவன் ஒரு கல்லூரியில் BBA 2ஆம் ஆண்டு படித்து வருகிறான். சுதாகரன் ஒரு பெரிய தொழிலதிபர். அவரது மனைவியும் அதிகமாக படித்திருப்பதால் இருவரும் ஒன்றாக கம்பெனி வைத்து நடத்தி வருகின்றனர். அவர்கள் வீட்டில் ஏற்கனவே வீட்டு வேலை செய்த வேலைக்கார பெண் குடும்பத்தோடு வேறு ஊருக்கு செல்லப்போவதாக கூறிவிட்டு வேலையை விட்டு சென்று விட்டாராம். அதனால் வீட்டு வேலை செய்ய ஒரு பெண் தேவை என சுதாகரன் எனது ஊர்க்காரர் ஒருவரிடம் சொல்லியிருந்தாராம். மாதம் 10,000 ரூபாய் சம்பளம் எனவும் எங்களது வீட்டிலேயே தங்கிக் கொள்ள வேண்டும் என்றும் சொல்லியிருந்தாராம். நான் ஊரில் சொல்லி வைத்ததால் அவர் என்னிடம் வந்து இப்படி கூறினார். நானும் யோசிக்காமல் எனது குடும்ப சூழ்நிலையை நினைத்து சம்மதம் தெரிவித்து விட்டேன். 10,000 என்றால் பெரிய தொகையாக இருந்தது. அந்த தொகையை வைத்து எங்கள் குடும்பத்தை சந்தோஷமாக பார்த்து கொள்ள முடியும் என எனக்கு தோன்றியதால் அவர்கள் வீட்டிற்கு வேலைக்கும் சென்று விட்டேன். இப்படி இருக்க கவிதா பேருந்தில் ஏறி அந்த டவுனுக்கு சென்று விட்டாள். பிறகு சொல்லியிருந்த விலாசத்தை பார்த்து அவள் வீட்டிற்கு சென்றாள். அவர்கள் வீட்டிற்கு சென்ற அவளுக்கு மிகவும் ஆச்சரியமாய் போனது. ஏனென்றால் அவர்கள் வீடு ஒரு பெரிய கோபுரம் போல இருந்தது. அதை பார்த்த அவள் மிகவும் திகைத்து போனாள். ஏனென்றால் நாம் திருமணம் செய்தால் இது போன்ற ஒரு வீட்டிற்கு தான் மருமகளாய் வர வேண்டும் என அவள் அந்த வீட்டின் வாசலிலேயே நின்று ஒரு கனவு கோட்டையை கட்டினாள். இப்படி இருக்க அவள் அந்த வீட்டில் சென்று வேலையும் பார்க்க ஆரம்பித்தாள். அவர்கள் கவிதாவிற்கு மாதா மாதம் சரியான நேரத்தில் அவளுடைய சம்பளத்தையும் கொடுத்து விடுவார்கள். அதை அவள் தன் வீட்டிற்கு தபால் மூலம் அனுப்பி வைப்பாள். மேலும் தபால் மூலமே அவள் நல்லது கெட்டதை தெரிந்து கொள்வாள். இப்படியே அவளுக்கு காலம் சந்தோஷமாக போய்க் கொண்டிருந்தது. கவிதா மிகவும் அழகாக இருப்பதால் ராகவிற்கும் அவனுடைய அப்பா சுதாகரிற்கும் கவிதாவின் மேல் ஒரு கண்ணு இருந்தது. அவள் பார்ப்பதற்கு ஒரு ஏழை குடும்பத்து பெண் போலவே இருக்க மாட்டாள். அவள் மேனி அவ்வளவு அழகாக இருக்கும். அதை கண்ட ராகவ் அவளை எப்படியாவது அனுபவித்து ஆக வேண்டும் என முடிவும் எடுத்தான். மேலும் கவிதா வேலை செய்யும் பொழுது மற்றும் அவனை கடந்து செல்லும் பொழுதெல்லாம் அவளை சற்று மாற்றத்துடன் பார்க்க ஆரம்பித்தான். கவிதாவும் அதை பார்த்து கண்டுகொள்ளாதது போல இருந்துவிட்டாள். இப்படி இருக்க ஒரு கட்டத்திற்கு மேல் கவிதா ராகவ் இப்படி தம்மை பார்ப்பது பற்றி யோசிக்க ஆரம்பித்தாள். ஆனால் அவளுடைய வயது 19 என்பதால் அவள் நாம் இந்த வீட்டில் மருமகளாய் மாறினால் எப்படி இருக்கும் என யோசித்து அந்த வாழ்க்கையை யோசித்து அவளுக்கு மிகவும் பிடித்து போனது. அதனால் அவளும் ராகவை போக போக பார்க்க ஆரம்பித்தாள். இப்படியே இருக்க ஒரு கட்டத்திற்கு மேல் ராகவின் வீட்டில் நாம் வேலைக்காரியாக வாழாமல் ஒரு மகாராணி போல வாழ வேண்டும் என முடிவு செய்து அவனை காதலிப்பது போல பழகவும் ஆரம்பித்தாள்.
இப்படி இருக்க ஒரு நாள் ராகவ் அறையை கவிதா சுத்தம் செய்து கொண்டிருந்தாள். அப்பொழுது அங்கே வந்த ராகவ் வீட்டில் யாரும் இல்லாததால் அவளை அவள் சம்மதம் இல்லாமல் தனிமையில் இருக்க ஆரம்பித்தான். அவளும் அவனை தனிமையில் இருக்கவும் சம்மதிப்பது போல எதுவுமே சொல்லாமல் விட்டுவிட்டாள். இதன் மூலம் ராகவை நாம் திருமணம் செய்து கொள்ளலாம் என மனதிலும் அவளுக்கு ஒரு ஆசை ஏற்பட்டது. நம் வயிற்றில் கருவை உண்டாக்க வேண்டும் என அவள் திட்டமும் தீட்டினாள். இப்படியே கீதாவும் சுதாகரும் வேலை விஷயமாக வெளியே செல்லும் போதெல்லாம் கவிதாவும் ராகவனும் ஒன்றாக தனிமையில் இருந்து வந்தனர். இப்படியே போய்கொண்டிருக்க ஒரு நாள் சுதாகரன் ஒரு வேலை விஷயமாக கொஞ்சம் பணத்தை வீட்டிற்கு எடுக்க வந்தார். வீட்டுக்கு வந்து பார்த்தவருக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. அது என்னவென்றால், அவர் வீட்டிற்கு வரும்பொழுது ராகவனின் அறையில் ராகவ் மற்றும் கவிதா இருவரும் தனிமையில் இருந்து கொண்டிருந்தனர். அதை பார்த்துவிட்டு சுதாகரன் அவர்களை எதுவுமே சொல்லாமல் அவர்களை தொந்தரவும் செய்யாமல் தான் வேலையை முடித்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். சுதாகர் வீட்டிற்கு வந்து பணத்தை எடுத்துச் சென்றது அவர்களுக்கு தெரியாது. இப்படியே 2 மாதங்கள் போய்க் கொண்டிருக்க தான் மகனை இப்படியே விட்டால் அவன் வாழ்க்கை சீரழிந்துவிடும். இந்த வேலைக்காரியை அவன் திருமணம் செய்து கொண்டால் சமூகத்தில் நம் பேரும் மோசமாகிவிடும் என முடிவு செய்து தன் மகனை படித்து முடித்ததும் சுதாகரனுடைய நண்பன் கம்பெனிக்கு வேலை விஷயமாக அனுப்பிவிட்டார். ராகவும் தன் அப்பாவுடைய பேச்சை தட்டாமல் அவர் சொன்னது போலவே வெளியூருக்கு கிளம்பி சென்று விட்டார். இப்படி இருக்க கவிதாவுக்கு என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. நம் திட்டம் இதனால் பாழாகிவிட்டதே என அவள் யோசிக்க ஆரம்பித்தாள். பிறகு அவளும் எப்பொழுதும் போல வீட்டில் வேலை செய்யவும் ஆரம்பித்து சகஜமாக ஆகிவிட்டாள். இப்படியே வாழ்க்கை போய்கொண்டிருக்க திடீரென கவிதாவின் அம்மாவிற்கு உடல்நிலை மிகவும் மோசமாகி அவளை மருத்துவமனையில் சேர்த்தனர். அவர் செலவுக்கு மருத்துவமனையிலும் நிறைய பணம் தேவைப்பட்டது. என்ன செய்வது என்று தெரியாத கவிதா, சரி நாம் ராகவனிடம் கேட்டு பார்ப்போம் என அவனுக்கு வீட்டில் இருக்கும் போன் மூலம் தொடர்பு கொண்டாள். பிறகு தன் அம்மாவிற்கு உடல்நிலை சரியில்லாததை அவனிடம் எடுத்துச் சொல்லி பணம் கேட்க அவனும் என்னிடம் பணம் எல்லாம் கிடையாது, நானே ஏதாவது செலவு என்றால் என் அப்பாவின் பீரோவில் இருந்துதான் எடுத்துக்கொள்வேன். வேண்டுமென்றால் நீ ஒன்று செய், என் அப்பாவின் பீரோவில் சாவி எங்கே இருக்கும் என சொல்கிறேன். அந்த சாவியை எடுத்து எனது அப்பாவிற்கும் அம்மாவிற்கும் தெரியாமல் உனக்கு தேவையான பணத்தை எடுத்துக்கொள். நீ பணத்தை எடுத்தவுடன் மீண்டும் அந்த சாவியை அங்கேயே வைத்துவிடு என்று கூறினான். அவளும் சரி என்று அவனிடம் கூறிவிட்டு சாவியை எடுத்து அந்த பீரோவில் உள்ள ஒரு அறையை திறக்க அந்த அறை முழுக்க பணம் மற்றும் நகை என நிறைய இருந்தது.
அதை பார்த்ததும் அவளுக்கு பணம் மற்றும் நகையின் மேல் ஆசை அதிகமானது. ஆனால் அவள் தன் அம்மாவின் மருத்துவ செலவுக்கு தேவையான பணத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு சாவியை ஏற்கனவே இருந்த இடத்திலேயே வைத்துவிட்டாள். அந்த பணத்தை தன் அம்மாவின் மருத்துவ செலவுக்கு மணியார்டர் மூலமும் அனுப்பி வைத்தார். ஆனாலும் அவள் அந்த ரகசிய அறையில் இருந்த பணம் மற்றும் நகையின் மேல் உள்ள ஆசை அவளை விடவில்லை. இப்படியே யாரும் இல்லாத நேரங்களில் யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது என சிறிது சிறிதாக பணத்தை எடுத்து அவள் தன் வீட்டிற்கு அனுப்ப ஆரம்பித்தாள். இப்படியே அவள் 3 மாதங்களாக சிறிது சிறிதாக யாருக்கும் தெரியாமல் அந்த பணத்தை எடுத்து வந்தாள். ஒரு கட்டத்திற்கு மேல் அவளுக்கு அந்த பணம் மற்றும் நகையின் மேல் அதிக ஆசை ஏற்பட்டது. இப்படி இருக்க ஒரு நாள் சுதாகரன் தனது ஆபீஸ் வேலைக்காக பணம் வேண்டும் என்பதற்காக அதில் கொஞ்சம் பணம் எடுப்பதற்காக பீரோவில் உள்ள ரகசிய அறையை திறக்க அதில் பணம் குறைவாக இருந்தது தெரிய வந்தது. ஒருவேளை நம் மனைவி ஏதும் எடுத்து இருப்பாளோ என தன் மனைவியிடம் பணம் ஏதும் இதிலிருந்து எடுத்தியா என கேட்க அவரும் நான் எடுக்கலங்க என்று கூறிவிட்டு சென்றார். உடனே யோசித்து பார்த்த சுதாகரன், நம் வீட்டில் நம் மனைவியும் எடுக்கவில்லை என்றால் வேறு யாரு நம் பணத்திலிருந்து எடுத்து இருப்பார்கள் என யோசனை செய்து அவர் வேலைக்கு போவதற்கு முன் தன் செல்போனில் உள்ள ரெக்கார்டை ஆன் செய்து அதை அந்த அறையில் யாருக்கும் தெரியாமல் ஓரமாக பீரோவை நோக்கி படம் பிடிக்குமாறு வைத்துவிட்டு ஆபீஸுக்கு சென்று விட்டார். அவர்கள் வேலைக்கு சென்றதும் எப்பொழுதும் போல அவர் அறைக்கு வந்த கவிதா தனக்கு தேவையான பணத்தை எடுத்தாள். அது அந்த செல்போனில் உள்ள வீடியோவில் அப்படியே ரெக்கார்டும் ஆனது. பிறகு காலையில் வேலைக்கு சென்று விட்டு இரவு வீட்டிற்கு வந்த சுதாகரன் அந்த செல்போனை எடுத்து பார்க்க அவர் அதிர்ச்சி அடைந்தார். சரி, இது உன் வேலைதானா என அவர் அப்பொழுது எதுவும் சொல்லாமல் பேசாமல் விட்டுவிட்டார். பிறகு காலை விடிந்தது. கீதா எப்பொழுதும் போல ஆபீஸுக்கு கிளம்ப சுதாகரன் மட்டும் வீட்டிலேயே இருந்தார். தன் மனைவி கீதாவிடம், நான் வெளியே வேலை விஷயமாக செல்ல வேண்டியது இருக்கு, அதனால நீ போய் ஆபீஸ கவனிச்சுக்கோமா, நான் வேலையை முடிச்சிட்டு மதியம் ஆபீஸுக்கு வந்துடுறேன் என்று கூறி கீதாவை ஆபீஸுக்கு செல்லும்படி கூறினார். அதை கேட்டு கீதாவும் சரிங்க என்று கிளம்பிவிட்டார். கீதா ஆபீஸுக்கு கிளம்பியவுடன் கவிதாவை அழைத்த சுதாகரன் தான் எடுத்து வைத்திருந்த வீடியோவை அவளிடம் காண்பித்தார். அதை பார்த்த கவிதா அதிர்ச்சியில் உறைந்து போனாள். அவளுக்கு என்ன சொல்வது என்றே தெரியவில்லை.
உடனே யோசித்த அவள், நாம் இப்படி செய்து மாட்டிக்கொண்டோமே, இதனால் நம்மை இந்த வேலையை விட்டு விரட்டி விடுவார்கள் என்றால் நம் குடும்பமே நடுத்தெருவுக்கு வந்துவிடுமே. அது மட்டும் இல்லாமல் நமக்கு திருட்டு பட்டம் கட்டி காவல் நிலையத்திலும் சொல்லி விடுவார்களே என பயந்து சுதாகரனின் காலில் விழுந்து கெஞ்ச ஆரம்பித்தாள். என்ன தயவு செய்து மன்னிச்சிடுங்க, என் குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுறனால தான் நான் இப்படி பண்ணிட்டேன் என கெஞ்சினாள். உடனே அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட சுதாகரன், இதை பற்றி நான் வெளியே சொல்ல மாட்டேன், ஆனால் நீ ஒன்று பண்ணணும். அது என்னன்னா, நீ வந்ததுல இருந்து உன் மேலே எனக்கு ஒரு ஆசை இருந்தது, அதை நீ நிறைவேற்றணும். உன் கூட நான் தனிமையில் இருக்கணும், அது வெளியில யாருக்கும் தெரியாது. அதற்கு நீ என் கூட ஒத்துழைச்சா நான் உன்னை பற்றி வெளியில யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். இந்த வீடியோவும் என்கிட்டயே பத்திரமா இருக்கும், வெளியில யாருக்கிட்டையும் காட்டவும் மாட்டேன் என்று கூற அவள் யோசிக்க ஆரம்பித்தாள். பிறகு சுதாகரன், அது மட்டும் இல்லாமல் உனக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுதோ அதை நீ என்கிட்ட தயங்காம கேளு என்று கூற அவளும் பணத்தின் மேலுள்ள ஆசையால் அதற்கு ஒத்துக்கொண்டாள். இப்படியே சுதாகரனும் அவளுடன் தனிமையில் இருக்க ஆரம்பித்தான். தன் மனைவியுடன் ஆபீஸுக்கு சென்றாலும் எனக்கு வேலை இருக்கிறது, நான் வெளியே சென்று வருகிறேன் என கூறிவிட்டு கவிதாவுடன் தனிமையில் இருக்க ஆரம்பித்தான். அவளுக்கு தேவையான பணத்தை அவர் கொடுத்து கொண்டே இருந்தார். இதை வைத்து அவளும் நிறைய பணம் சேர்த்து கொண்டாள். ஆனாலும் அவள் ஆசை தீரவில்லை. யோசித்த கவிதா, நாம் இது போன்ற மாளிகையில் ஒரு மகாராணி போல வாழ வேண்டும் என யோசித்து நாம் சுதாகரனை திருமணம் செய்து கொள்வதாக கூறலாம். அவர் ஒத்துக்கொண்டார் என்றால் இந்த சொத்தில் இருந்து பாதியை நம் பேருக்கு மாற்றிக்கொண்டு சந்தோஷமாக வாழலாம் என யோசித்து ஒரு நாள் இருவரும் தனிமையில் இருக்கும் பொழுது, நான் உங்களை திருமணம் செய்து கொள்கிறேன் என கவிதா கூறினாள். சிறிது நேரம் யோசித்த சுதாகரன் பிறகு, சரி, நாம் இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாம், ஆனால் நீ இதை பற்றி யாரிடமும் எதுவும் சொல்லக்கூடாது. நேரம் வரும்போது நானே வீட்டில் சம்மதித்து உன்னை இங்கேயே வைத்துக் கொள்கிறேன் என கூறினார். இப்படி இருவரும் தனிமையில் இருந்து கொண்டிருக்க வேலைக்காக வெளியூருக்கு சென்ற ராகவ் சில நாட்கள் விடுமுறை என்று வீட்டிற்கு வந்தான். இப்படி இருக்க சுதாகரன் வேலை விஷயமாக வெளியே சென்று விட்டார். அப்பொழுது கவிதாவும் ராகவும் மட்டும்தான் வீட்டில் இருந்தனர். ராகவ் எப்பவும் போல தன் காதலியான கவிதாவுடன் போய் பேச ஆரம்பித்தான். ஆனால் அவள் ராகவுடன் சரியாக முகம் கொடுத்து பேசாமல் அவனை விட்டு சற்று விலகியே இருந்தாள். அவனுக்கு இவள் ஏன் இப்படி செய்கிறாள்? முன்பெல்லாம் நாம் சந்தோஷமாகத்தானே இருந்தோம். இப்ப மட்டும் ஏன் இவ விலகி போறா என யோசிக்க ஆரம்பித்தான். சிறிது நேரம் யோசித்த அவன் அவளின் பக்கத்தில் சென்று அவளுக்கு ஒரு முத்தம் கொடுக்க அவள், இப்படியெல்லாம் என்கிட்ட இனிமே பண்ணாதீங்க, எனக்கு இதெல்லாம் பிடிக்கல என்று கூறிவிட்டு விலகி சென்று விட்டாள். உடனே அவனுக்கு என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. இவள் ஏன் இப்படி நம்மிடம் நடந்து கொள்கிறாள் என்று புரியவில்லை. ஆனாலும் ஒரு கட்டத்திற்கு மேல் அவனின் ஆசையை அடக்க முடியாத அவன் கவிதாவை வலுக்கட்டாயமாக தன் அறையில் வைத்து தனிமையில் இருக்க ஆரம்பித்தான். அவள் எவ்வளவு கெஞ்சியும் அவன் விடவில்லை. இப்படி இருக்க வேலை முடித்து சுதாகரன் தன் வீட்டிற்கு வர சுதாகரனிடம் நடந்ததை பற்றி கவிதா கூறி அழ ஆரம்பித்தாள். உடனே கோபப்பட்ட சுதாகரன் தன் மகன் ராகவை அழைத்து, ராகவ், உனக்கும் கவிதாவிற்கும் உள்ள உறவு எனக்கு நன்றாகவே தெரியும். அது ஏற்கனவே எனக்கு தெரிந்ததுதான். அதை விடு. ஆனால் இனிமேல் நீ அவளுடன் இப்படி இருக்கக்கூடாது. அந்த பொண்ணு இனிமே நீ ஏதாவது தொல்லை பண்றது தெரிஞ்சதுன்னா உன்னை தொலைச்சிடுவேன் என்று திட்டிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். தன் அப்பாவிற்கு தன்னை பற்றி தெரிந்தவுடன் அவனுக்கு என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. அவனும் இனிமேல் இந்த விஷயத்தில் தலையிடக்கூடாது என முடிவு எடுத்து அமைதியாய் இருந்துவிட்டான். இப்படியே ஒரு வாரம் போனது. ஒரு வாரம் கடந்த நிலையில் ராகவ் இரவில் எழுந்து தண்ணீர் குடிப்பதற்காக கிச்சனுக்கு வந்தான். அப்பொழுது கவிதா மற்றும் சுதாகரன் இருவரும் பேசிக் கொண்டிருப்பது போல சத்தம் கேட்டது. ராகவ் என்னவென்று சென்று பார்க்க அப்பொழுது இருவரும் மிகவும் நெருக்கமாக இருந்ததை அவன் பார்த்து விட்டான். தன் அப்பாவா இப்படி செய்தது என அவனுக்கு அவர் மேல் கோபம் ஏற்பட்டது. தன் அப்பா தன் அம்மாவை விட்டுவிட்டு நான் காதலித்த பெண்ணோடு இப்படி இருக்கிறாரே என அவனுக்கு ஆத்திரம் தலைக்கு ஏறியது. உடனே கோபப்பட்டு அவன் அவரிடம் சென்று திட்ட ஆரம்பித்தான். உடனே சுதாகரன், நீ இவளை இனிமே எதுவும் பண்ணக்கூடாது. இவளை நான் திருமணம் செஞ்சுக்க போறேன். உனக்கும் இவளுக்கும் இனிமே எந்த சம்பந்தமும் கிடையாது என்று ராகவை சுதாகரன் திட்ட உடனே ராகவ், நீ அம்மாவுக்கு துரோகம் பண்ண உனக்கு எப்படி மனசு வந்துச்சு என்று இருவரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டு கொண்டிருந்தனர். ஒரு கட்டத்திற்கு மேல் வாக்குவாதம் முற்றிய நிலையில் ராகவ் கிச்சனில் உள்ள கத்தியை எடுத்து சுதாகரனின் வயிற்றில் கோபத்தில் குத்தினான். சுதாகரனும் கத்தியால் குத்தப்பட்டு அங்கேயே சரிந்து விழுந்து இறந்து போனார்.
உடனே சத்தம் கேட்டு கீழே ஓடி வந்து பார்த்த ராகவின் அம்மா அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். தன் மகனை ஏண்டா இப்படி பண்ண, அவரு உன்னோட அப்பா, அவரை நீ கொல்ற அளவுக்கு அவரு உன்னை என்ன செஞ்சாரு என கோபத்துடன் கேட்க, அம்மா என்னை மன்னிச்சிடுங்க, அவரு உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு இவளோட தனிமையில இருந்தாரு, அதை நானும் பார்த்து விட்டேன், எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, அதனால தான் கோபம் வந்தது, கத்திய வச்சு குத்திட்டேன் என்று கூறினான். சிறிது வருத்தப்பட்ட கீதா பிறகு தன் மகன் காவல் நிலையத்திற்கெல்லாம் செல்லக்கூடாது என முடிவு செய்து தன்னிடம் உள்ள பண செல்வாக்கை வைத்து அதை சரி செய்ய முடிவு செய்தார். அதே போல தன்னிடம் இருக்கும் பணத்தை வைத்து தன் மகனை சிறைக்கு செல்லாமல் காப்பாற்றினார். பிறகு யதார்த்தமாக தன் கணவன் சுதாகரனின் மொபைல் போனை பார்த்த கீதா அதில் உள்ள வீடியோவை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். அது என்ன வீடியோ என்றால், கவிதா அவர்களுடைய பீரோவில் பணம் திருடிய வீடியோ இருந்தது. உடனே யோசித்த கீதா தன் மகன் காவல் நிலையத்திற்கு செல்லக்கூடாது, அவன் மேல் எந்த பழியும் விழக்கூடாது என்பதற்காக காவல்துறையிடம் அந்த செல்போனில் உள்ள வீடியோவை காண்பித்து, இவள்தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம், இவள் பணத்தை திருட முயற்சி செய்தாள், ஏற்கனவே நிறைய பணத்தையும் திருடி இருக்கிறாள், என் கணவன் இதை தடுக்க செல்லவே அவரை கத்தியால் குத்திவிட்டு தப்பிக்க முயற்சி செய்தாள், இது எங்களுக்கு தெரியாது, நாங்களே இப்பொழுது இந்த செல்போனை பார்த்துதான் கண்டுபிடித்தோம் என போலீசிடம் பொய்யாக தகவலை கொடுத்தாள். பிறகு அவர்கள் அந்த வீடியோவை பார்த்துவிட்டு கவிதாவை கைது செய்தனர். பிறகு அவர்கள் அவளை சில காலம் தண்டனையும் கொடுத்து ஜெயிலுக்கு அனுப்பினார்கள். இந்த கதையின் மூலம் தெரிவிப்பது என்னவென்றால், நாம் ஏழையாக இருந்தாலும் நாம் எதற்கும் ஆசைப்படாமல் நமக்கு வரும் வருமானத்தை வைத்து
நம் வாழ்க்கையை வாழ வேண்டும். நம் தேவைக்காக மானத்தை இழந்து வாழ்வது தவறாகும். அந்த பெண்ணும் குடும்ப சூழ்நிலைக்காகத்தான் வேலைக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனாலும் அவள் பணத்தின் மேல் மற்றும் ஆடம்பர வாழ்க்கைக்காக ஆசைப்பட்டு கடைசியில் ஒரு
திருட்டு பலிக்கு ஆளானாள். இத்துடன் கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.